ஹலோ காய்ஸ், இவன் ஒவ்வொருத்தன் காரில் பிடிப்பாங்க. இவன் யார்? ரொம்ப டேஞ்சரான ஆளாக இருந்திருக்கானே. தூக்குடா அவனை. டேய் ஸ்டாப் பண்ணுடா. டேய் விடமாட்டேன் விடமாட்டேன், எங்கே போனாலும் விட மாட்டேன். சேஸ் பண்ணி அடித்து உடைக்க விட மாட்டேன். நின்றா டேய் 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 நின்னுடா. யாருக்கிட்ட என்கிட்டயே தப்பிச்சு ஓடிடுவியா? இது என்ன ஸ்டோரி லெவல்? இவா என்ன குடிச்சிருக்க நீ? லைட்டு உடஞ்சிருக்கு. என்னடா டான்ஸ் ஆடுற? டேய் பல்லேலக்கா பல்லேலக்கா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். ஃபால்ஸ் அக்யூசேஷன் பண்ணிட்டேனா? சாரிப்பா. You are drunk, நீ குடிச்சிருக்க. ஷூட் பண்ணுவோம், டே லைட்டிங் ஷூட் பண்ணு. முடிஞ்சது. அடுத்தால சிட்டி மாற்றி போகணுமா? வேறு சிட்டிக்கு வேறு போகணுமா? இப்போ நம்ம வேறு சிட்டிக்கு போக போகிறோம். கலெக்டர் ரிவார்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்தால புதுசாக ஒரு சிட்டி நம்மளுக்காக ஓப்பன் ஆகிருக்கு. அந்த சிட்டியை அடுத்த ஷார்ட்ஸில் பார்ப்போம். Bye friends.